ஒரு பக்கம் ஆரியனும் ஜிசேலும் நைட்டு வேற மாதிரி பல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த Anumol இன்னைக்கு எல்லார் முன்னாடியும் போட்டு உடைக்கிறாங்க. அதுல கோவப்பட்டு ஆரியன் ஒரு பாயிண்ட்ல Anumol அடிக்கிற மாதிரி போயிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் பண்றாரு. அப்படி என்ன ஜிசேலும் ஆரியனும் நைட்ல பண்ணாங்க அப்படின்ற டாபிக்கையும் பார்க்க போறோம். அடுத்து ஒரு பக்கம் மஸ்தானி வந்து அழகா பத்த வச்சு எங்கெங்கெல்லாம் வெடிக்க வைக்கணுமோ அதுக்கான வேலைகளை தீவிரமா பார்த்துட்டு இருக்காங்க. மறுபக்கம் பனிப்புறா டாஸ்க்கு எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் பண்ணிட்டாங்க. வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் பண்ணணும்ல, வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு டாஸ்க்கை கொடுத்தாரு. அந்த டாஸ்க்ல ஒரு ஆப்பு வந்துச்சு. அந்த ஆப்பு வைல்ட் கார்டுக்கு இருக்கும்னு பார்த்தா இல்லை. ஸோ வீட்டுக்குள்ளேயே இருக்கிற எக்ஸ் கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு பெரிய ஆப்பா கொடுத்து ஒருத்தருக்கு ஒரு பெரிய சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டார். அதை தாண்டி வீட்டுக்குள்ள என்னெல்லாம் நடந்துச்சோ அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் பார்க்குறீங்க. ஸோ லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஷானவாஸ் வந்து கா காலையிலேயே அந்த கிச்சன் ஏரியாவில் லக்ஷ்மி கூட ஒரு சின்ன வாக்குவாதம் நடக்குது. இவர் என்ன பண்றாரு, எடா பொடி இந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகள் கூப்பிடுறாருல, இந்த மாதிரிலாம் போட்டு கூப்பிடாதீங்க, லக்ஷ்மின்ற நேமை சொல்லி கூப்பிடுங்க, இது பண்ணி கூப்பிடுங்க. ஸோ எடி இந்த மாதிரி சொல்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்ற மாதிரி லக்ஷ்மி சொல்றாங்க. ஐ மீன் அவங்க சொல்றது கரெக்டு தான், நீ என்ன எப்படி கூப்பிடணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூப்பிடு, இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு பிடிக்கல அப்படின்றத அவங்க கருத்து சொல்லலாம், அதுல எந்த விதமான தப்புமே இல்லை. அடுத்து அனுமாலும் ஷானவாசுக்கும் ஒரு ஃபைட் நடக்குது காலையிலேயே. ஐ மீன் சின்ன வாக்குவாதம் தான். ஆப்பிள் ஒரு பக்கம் Anumol வந்து ஒரு ஆப்பிளை கட் பண்ணி சாப்பிட்டுருக்காங்க. அதுல ஒரு பீஸ் இவர் வாங்கி வச்சுட்டு யாரை கேட்டு நீ ஆப்பிள் எடுத்த, கிச்சன் டீம்ல இருக்கிற என்ன கேட்டு எடுத்தியா, உனக்கு யார் உரிமை கொடுத்தா இதெல்லாம் கொடுத்தா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கேட்கிறாரு. ஐ மீன் இன்சார்ஜ் இருந்தா இன்சார்ஜை கேட்டு எடுக்கணும் அப்படின்றது நியாயமான விஷயம் தான். இல்ல இன்சார்ஜ் என்ன பண்ணிருக்கணும், அங்க இருக்கிற ஆப்பிள்ஸ் எல்லாமே உங்களோட பங்கு இதுதான்ப்பா, ஸோ உங்களோட பங்கு நான் குத்துடுறேன், அதை நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, ஆனா அதை தாண்டி அந்த கிச்சன் டீம்ல இருக்கிற பொருட்களை என்ன மீறி எடுக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தை கொடுக்கலாம். பட் Anumol எடுத்த அந்த ஆப்பிள் வந்து அவங்களோட பங்கு தான் தான் சொல்றாங்க. என் பங்கு நான் எடுத்து சாப்பிட்டேன், இதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்றது கேட்பாங்க. பட் கிச்சன் இன்சார்ஜ் அவருக்கு தெரியணும்ல, ஒரு கவுண்ட் எண்ணி வச்சிருப்பாரு, அந்த கவுண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிளானிங் இருக்கும், இல்லை கொடுக்கலான்னு வச்சிருப்பாரு. அதுல போய் நீங்க எடுத்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் கரெக்ட்ல. ஸோ அதை பொறுத்தவரையும் அவர் ஷானவாஸ் கேட்டதும் சரிதான், இதுல ஏன் ஆப்பிள் யாரை கேட்டு எடுக்கணும்னாங்க, பட் இருந்தாலும் சொல்லிட்டு எடுத்துருக்கலான்றது Anumol தரப்பு. இது ஒரு பக்கம். அடுத்து ஒரு பக்கம் ஆரியன் வந்து பேசுறாரு போயிட்டு சரத் கிட்ட, எனக்கு என்னமோ நானும் ஜிசேலும் வந்து க்ளோஸா இருக்கிறதுல என்ன ப்ராப்ளமு, ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்கிறதுல வந்து ஒரு பக்கம் பிடிக்க மாட்டேங்குது அனுமோலுக்கு, இவங்க ரெண்டு பேருமே சரியா பிஹேவ் பண்றது இல்ல, நாங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இச்சாரு இதெல்லாம் இருக்கு. ஸோ அதை பார்க்கும்போது ஒரு கோவம் வருது, வருத்தம் வருதுன்னா அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும், ஸோ இது நார்மல் ஹியூமனோட ரியாக்ஷன் தானே அப்படின்றத ஆரியன் வந்து சொல்றார். ஸோ அவ கோவப்படுறா, ஏன் அப்படிலாம் பண்றா அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல, அதை கொஞ்சம் பார்த்துக்கலாமே அப்படின்றத சொல்றார். அடுத்து வந்து உடனே சைத்யா சொல்றாங்க, இல்ல ஃபர்ஸ்ட் நீ Anumol கூட கொஞ்சம் க்ளோஸ் ஆயிட்டு இதெல்லாம் இருந்த, இப்ப வந்து இங்க இது கூட இருக்கும்போது அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்க தானே செய்யும் அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு பக்கம் சொல்றாங்க.
So Aryan first Anumol கூட இருந்திருக்கார். ஸோ இதுல Anumol வந்து அதை விலகிறதால கொஞ்சம் அவங்க பொசசிவ் ஆகுறாங்கன்றதால தான் நேற்று அதை மீன் பண்ணியிருக்காரு போல. பட் அவங்க பொசசிவ் ஆகுறாங்களா இல்லையான்றது அவங்கள கேட்டால் தான் தெரியும். வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து மஸ்தானி மஸ்தானி வந்து என்ன பண்றாங்க, ஐ மீன் அந்த டாஸ்க்கு அப்போ போறாங்க, டிஸ்கஷன் பண்ணிட்டு ஒரு பக்கம் உள்ள போறாங்க. அதுல பனிப்புறால டாஸ்க் என்னன்னா, அந்த ஐ மீன் பனிப்புறால ஒரு பத்து செகண்ட் கொடுப்போம், நீங்க எல்லாரும் போயிட்டு உங்களுக்கு தேவையான பொருட்கள் எடுக்கணும். இல்லைன்னா அந்த ஒரு பாம் மாதிரி இருக்கும், அந்த பாம் எடுத்துட்டு வந்தாங்கன்னா ஒன்று துணிமணிகள் கிடைக்கும், இல்லை அந்த பாம்ல ஒரு பனி கிடைக்கும். அந்த பனி என்னன்னா ஒரு சில கேள்விகள் இருக்கும், அந்த கேள்விகளுக்கான டாஸ்க் இருக்கும், அந்த டாஸ்க் நீங்க பண்ணணும் அப்படின்றது தான் டாஸ்க்கு. ஸோ இவங்க போயிட்டு என்ன பண்றாங்க, அங்க வந்து பார்சல் பண்ணி வச்சிருக்கு, பார்சல் பண்ணி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. மேல இருந்து அந்த பனிப்புறா இடத்துல பாம்பு மாதிரி தொங்க விட்டுருக்காங்க. இதுல வந்து என்ன பண்ணிருக்காங்க, பிக் பாஸ் வந்து பாம் இருக்கும், பெரிய சைஸ் குட்டி சைஸ் இருக்கும்னு சொன்ன உடனே நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டுக்குள்ள போன உடனே பார்சல் ஒரு ஆள்லாம் எடுக்கிறாங்க, இன்னொரு ஆள்லாம் என்ன பண்றாங்க, மேல தொங்க விட்டுருக்க பாம்பெல்லாம் புடிங்கி புடிங்கி எடுத்துட்டு வந்து வெளியே போடுறாங்க. போட்டதுக்கு அப்புறம் பிக் பாஸ் வந்து கலாய்க்கிறாரு, நீங்க பார்சல் எடுக்க சொன்னா எதுக்கு பிக் பாஸோட ப்ராப்பர்ட்டி எடுக்கிறீங்க அப்படின்றத பிக் பாஸ் சொல்றாரு. சரி ப்ராப்பர்ட்டி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது உடனே ஆரியன் இது கூட தெரியலையா, இதை ப்ராப்பர்ட்டி எடுக்குவான்ற மாதிரி அங்க கவுண்டர் போடுறாரு. உடனே வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் எல்லாரும் ரியாக்ட் பண்றாங்க. இதே ஆரியன் போயிருந்தாலும் என்ன சொல்லியிருப்பாரு, பாம்பை பார்க்கும்போது எல்லாருக்கும் பாம்பு தான் ஞாபகம் வந்திருக்கும். ஏன்னா அது தொங்க விட்டோன்னா ஏ பாம்பு நமக்கு தான் அப்படின்ற ஒரு எண்ணம் வரல, அந்த மாதிரி அவங்க எடுத்துட்டாங்க. அதை போட்டு கலாய்க்கணுன்ற அவசியம் இல்லை. பட் இங்க வந்து கலாய்க்க ஆரம்பிக்கிறார். உடனே கலாய்க்க ஆரம்பிச்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஆரியன் விசஸ் பிரவீன் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மாத்தி மாத்தி வாக்குவாதம் இருக்கு. வாக்குவாதம் அப்போ வந்து ஆரியன் இப்பெல்லாம் பேசாதீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்கன்னும் போது உனக்கு என்னடா வேலை, மற்றவங்களை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்றது, மற்றவங்களை இது பண்றது, இந்த மாதிரி வேலை தானே பார்த்துட்டு இருப்ப, நீ கமெண்ட்டை பாஸ் பண்றது மட்டும் தானே நீ செஞ்சுட்டு இருக்கன்ற மாதிரி பிரவீனும் வந்து ஆரியனை பார்த்து கேட்கிறார். அடுத்து என்ன பண்றாரு, நீ இந்த வீட்டுல என்னென்னலாம் பண்றேன்றது எங்களுக்கு தெரியும், மாறி மாறி நீ இங்க படுக்கிறதா இருக்கட்டும், இது பண்றதா இருக்கட்டும், எல்லாம் நல்லா பண்றது எல்லாத்தையும் நோட்டீஸ் பண்ணிட்டு இருக்கோம், இதெல்லாமே எங்களுக்கு தெரியும், நீ இந்த வீட்டுல என்ன பண்ற அப்படிங்கிற மாதிரி அவர் பக்கம் ஜிசேல் கூட ஆரியன் படுத்து தூங்குறாருல, அந்த விஷயத்தை பேஸ் பண்ணி அங்க ஒரு குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், மக்களும் பார்த்துட்டு இருக்கோன்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அக்பர் வந்து அதை எதையுமே கேட்காம சைலண்டா இருக்கும்போது நோரா வந்து பாத்தியா அக்பர் என்ன பண்றாரு பாருங்க, இதே வேற யாருன்னா ஒரு மாதிரி, இவங்கன்னா ஒரு மாதிரி, இந்த மாதிரி அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் பண்றாங்க. இதுல ஐ மீன் இது ஒரு பிக் பாஸ்ன்ற ஒரு ஷோ தான். ஆனால் அதை பார்க்குற ஆடியன்ஸ் வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வராங்க அந்த ஷோவை பார்க்குறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த வீட்டில் இருந்திருக்கலாம். பட் அவங்க பண்ணது வந்து their personal choice, okay. But இருந்தாலும் இத்தனை பேர் ஷோ பார்க்குறாங்களே, அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிஹேவ் பண்ணுவோம், நடந்துக்குவோம் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. ஸோ அதை பார்த்து பண்ணியிருக்கலாம், பட் அவங்க பண்ணலை அப்படின்றது ஒரு விஷயம் தப்பு. இதுக்கு நடுவில் என்ன பண்றாங்க, இவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் வரும்போது அக்பர் பின்ன அக்பர் வேட்டி பின்னாடி போய் ஒளிரா மாதிரி ஒரு விஷயத்த பண்றாரு ஆரியன். உடனே பிரவீன் என்ன சொல்றாரு, பாவாடை வள்ளி ஆரியன் பாவாடை பின்னாடியே சுத்திட்டு இருக்கான், பாவாடை பின்னாடியே ஓடிட்டு இருக்கான்ற மாதிரி மாத்தி மாத்தி இங்க ஒரு வாக்குவாதம் நடந்துட்டு இது ஒரு பக்கம் போகுது. ஓகே, அடுத்து ஒரு பக்கம் மஸ்தானி வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. நான் என்னமோ நினைச்சேன் ரீனா ஃபாத்திமா மஸ்தானி ரொம்ப க்ளோஸா இருக்க போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா, ஸோ வெளியே உங்களுக்குள்ள ஒரு சின்ன கிளாஸ் இருந்திருக்கு போல. மஸ்தானி வந்து ஏதோ ஒரு விஷயத்த ஆஹ் யாரு ரீனா ஃபாத்திமா பாய் ஃப்ரெண்டோட விஷயத்த இந்த வீட்டுக்குள்ள சொல்லியிருக்காங்க. அதனால என்ன பண்ணியிருக்காங்க, ஐயோ வெளியே எனக்கு நம்ம என்ன ஆச்சோ, நம்ம நினைக்கிற மாதிரி இல்லையோ, வேற மாதிரி ஒரு சம்பவம் எல்லாம் நடக்குதுன்ற மாதிரி எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு அழுகுறாங்க. பிக் பாஸ் கூப்பிட்றாங்க, இதெல்லாம் நடக்குது. ஒரு பக்கம் வந்து எல்லாருமே சொல்றாங்க, ஏம்மா மஸ்தானியோட கேம் பிளேவா இருக்கலாம், அவ வந்து உன்னை அவர்ட் பண்ண உன்னை காலி பண்ணுன்றதுக்காக இப்படிலாம் பயன்படுத்தலாம், நீ பிரேக் ஆனா நீ தோத்துட்டேன்னு அர்த்தம் அப்படின்றத சொல்றாங்க. பட் அதை மஸ்தானி பக்காவா பிளான் பண்ணி தான் போட்டிருக்காங்க போல. உடனே என்ன சொல்றாங்க, நீ எவ்வளவு கேவலமானவ தெரியுமா, நீ எத்தனை குடும்பத்தை அழிக்க வந்து தெரியுமா, ஸோ நானாவது என் பாய் ஃப்ரெண்டுக்கு உண்மையா இருக்க நீ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ மஸ்தானி அவங்க பாய் ஃப்ரெண்டுக்கு உண்மையா இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க குறிப்பிட்றாங்க. பேசிக்கலி எனக்கு புரியல. ஸோ வீட்டுக்குள்ள இருக்கிற விஷயத்த வச்சு கேம் விளையாடி இருக்கலாம், ஆனா வீட்டுக்கு வெளில இருக்கிற விஷயத்த வச்சு எது கேமை விளையாடணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அவங்க வீட்டுக்குள்ள என்னென்னலாம் பண்ணியிருக்காங்களோ அதை வச்சு டார்கெட் பண்ணியிருந்தா கூட மஸ்தானி ஒரு விஷயம் நியாயமாப்படுது. வெளியே இருக்கிற விஷயத்தை எடுத்துன்னு வந்து அவங்கள மென்டலா ப்ரோக் பண்ணி மென்டலா அப்செட் பண்ணி ஒரு கேம் விளையாடுறதுன்றது டர்ட்டி கேம் என்னை பொறுத்தவரையும். ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து அந்த பாம்புன்ற ஒரு பாம் வந்துச்சு. அதுல கேப்டன்சி டாஸ்க்ல யார் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு நேம் வந்தோடனே அக்பரை சொல்றாங்க. காரணத்தையும் தரமா சொல்றாங்க. அக்பர் வந்து ஃபேவரட்டிசம் காட்டுறாரு, அந்த ஃபேவரட்டிசமால ஒரு சில குரூப்பிசம், அந்த ஒரு குரூப் இருக்கு, அந்த குரூப் அப்படியே தப்பிச்சுக்கிட்டு எஸ்கேப் ஆகுறாங்க, இதெல்லாம் பண்ணவே விடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி க்ரூக்கட் அண்ட் கன்னிங் பர்சன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப தவறான செயல். அவர் கேப்டன் ஆனா பல பிரச்சனைகள் பல பேரை காப்பாத்தி அவர் வீட்டுக்குள்ள இருக்க வைப்பாரு, அவங்கள காப்பாற்றவே விடக்கூடாதுன்றதுக்காக நான் பண்றேன்ற மாதிரி அஞ்சு பேருமே தேர்ந்தெடுத்து அக்பரை சொல்லிட்டாங்க. அங்கேயே அக்பர் வந்து ஒரு பாயிண்ட்ல அப்செட் ஆயிட்டார், என்னடா இதுங்க வந்து நமக்கு ஆப்போச்சிச்சு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, அப்ப சரத் போய் சொல்றாரு, நான் வந்து என் கூடவே இருந்து எனக்கு துரோகம் பண்ணாலும் என் பக்கம் தப்புன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் போய் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், இதெல்லாம் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி தான். I am basically ஒரு காம் பர்சனுங்க, நான் காமாக இருப்பேன், எனக்கு கோவம்லாம் வராதுன்ற மாதிரி சரத் ஏதோ இங்கே இங்கே ஒரு இமேஜ் கொண்டு வர ட்ரை பண்றாரோ, அவர் மேலே காமான பர்சன், தப்பே பண்ணாலும் அவங்களுக்கு போய் ஏன் தப்புன்னு சொல்லி மன்னிப்பு கேட்குற பர்சன்ற ஒரு இமேஜ் மக்கள் மத்தியில எடுத்துட்டு போய் சேர்க்க முயற்சி பண்றாரோன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து Anumol வந்து ஒரு விஷயத்த பேசிட்டே இருக்கும்போது Anumol சொல்றாங்க, இங்க ஆரியனும் இவங்கெல்லாம் பண்றது ஒரு சில விஷயங்கள் சரியில்லை. ஐ மீன் Anumol அனுமாலை பார்த்து ஆரியன் ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்காரு, அவங்க அம்மாவை பத்தி ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல அனுமாலுக்கு ஏதோ ரியாக்ட் ஆயிருக்கு. ஸோ நீங்க பண்ற விஷயங்கள்லாம் சொல்லணும் இந்த மாதிரி இருக்காதுன்ற மாதிரி நவீன் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நவீன் வந்து ஆரியன் கிட்ட கேட்கிறாரு, அப்படி நீங்க என்ன பண்ணீங்க எனக்கு தெரிஞ்சாகணும் போது சொல்லலை. அப்போ டைரக்டா போய் Anumol கிட்ட கேட்கும் போதே அவங்க ஓப்பனா சொல்றாங்க, இவங்க ரெண்டு பேரும் பெட்ல இப்படி மாதிரி படுத்துட்டு க்ளோஸ் டு க்ளோஸா உட்காந்து படுத்துக்கிட்டு அந்த மாதிரி கிஸ் பண்ணியிருப்பாங்க போல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. உறப்பானோ நீ கரெக்டாக தான் சொல்றியா அப்படின்னும் போது ஆமா நான் கரெக்டா நான் பார்த்தேன், பார்த்ததால தான் சொல்றேன்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பாயிண்ட்ல நவீன் கேப்டன்ல எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு Anumol சொல்றாங்கன்ற மாதிரி சொல்ல வரும்போது நான் உங்க ரெண்டு பேருக்கு வெளியே வாழ்க்கை இருக்கு, அதனால தான் நான் வாயை மூடிக்கிட்டு இருந்தேன், இப்போ வந்து அதை சொல்ல வேண்டிய நீங்க பண்ணக்கூடாத விஷயம் எல்லாம் இங்க பண்றீங்கன்னும் போது ஆரியனுக்கு கோவம் வந்து அடிக்கிற மாதிரி போயிட்டு ஒரு பாயிண்ட்ல போய் நீ ரியலைஸ் பண்ணிட்டார், அடிச்சா நம்ம பிக் பாஸ் வீட்டை விட்டு போயிடுவோம், ஸோ தெளிவாயிரும்ன்ற மாதிரி ரியலைஸ் பண்ணி போய் நின்ட்டார். ஓகே, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு சொல்லுங்க சொல்லுங்கன்னும் போது லிவிங் ஏரியால கூப்பிட்டு வச்சு வரிசையா சொல்ல சொல்றாங்க. அப்போ வந்து திரும்ப சொல்றாங்க, இவங்க ரெண்டு மூணு நாளா இப்படிலாம் படுத்துட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி பேசிட்டு இருந்தாங்க, நானும் நோட்டீஸ் பண்ணிட்டு இருந்தேன், இங்க இருந்தாங்க, அப்புறம் இங்க வந்தாங்க, அப்புறம் இப்படி போனாங்க, அப்ப என்ன நடந்திருக்கும் அப்படின்றது. ஸோ பேசிக்கலா அந்த பெட்ஷீட், ஐ மீன் அவங்களோட பெட்டில் ஒரு பக்கம் ஆரியனும் ஜிசேலும் தான் தூங்குறாங்க. ஓகே, இதுல என்ன பண்ணாங்கன்னா அடிக்கடி பெட்ஷீட் போத்திக்கிறதும் உண்டு. நான் பா ஐ மீன் அன்னைக்கு அந்த கிட்டு கேட்கும் போதே அவங்க போய் தூங்க பெட்ஷீட் போத்திட்டு தான் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இது ஐ மீன் நமக்கும் ஷுவாரிட்டியா தெரியல, ஷோரா தெரியாம ஒரு விஷயத்த சொன்னா தப்பு. ஓகே, ஸோ இதை இவங்க சொல்றாங்க, அந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன், இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னும் போது இன்னொரு பக்கம் Anumol அந்த இடத்துல சொல்றதுக்கான காரணம் என்னன்ற மாதிரி அபிலேஷ் கேட்கிறார். அபிலேஷ் கேட்டோன்னே இல்ல அவங்க எங்க அம்மாவை பத்தி சொன்னதுக்கு அப்புறம் நான் இதை சொல்லாம இருப்பேனா அப்படின்ற மாதிரி Anumol ரிவெஞ்ச் எடுக்கிற மோட்ல பண்றாங்க. ஓகே, ஆனா இன்னொரு பக்கம் அந்த ஒரு பொண்ணு இருக்கே அப்படின்றது யோசிச்சிருக்கலாம், பட் யோசிக்கல. அபிலாஷ் கேட்டோன்னே இந்த ரீசனை சொல்லி முடிச்சிடறாங்க. அதுல அவங்க என்னென்னலாம் பண்ணாங்கன்றத ஆக்ஷன் பண்ணியுமே, எப்படி ஆக்ஷன் பண்ணியுமே ஜிசேல் ஜிசேலும் ஆரியன் பண்ணது ஆக்ஷன் பண்ணியுமே மஸ்தானி மற்றும் Anumol பண்றாங்க. ஐ மீன் அப்படி நடந்திருந்தா Anumol ஓகே, Anumol இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்காக Anumol பண்றது ஓகே. அப்படி நடக்காத போது Anumol நான் நடந்துச்சு நான் கண்ணால பார்த்தேன்ற மாதிரி இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் வரையும் பண்ணியிருந்தாங்க, பண்ணிட்டு போனாங்கன்னா அனுமாலுக்கு ஒரு மிகப்பெரிய டிராபேக் ஆக்கிறதுக்கான சான்சஸ் are தேர். இன்னொரு பக்கம் அவங்க அப்படி பண்ணிட்டு இங்க போய் சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களுக்கான நெகட்டிவிட்டி வரதான் செய்யும் ஆரியனுக்கும் ஜிசேலுக்கும். ஆனா இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா their personal choice. Okay, I mean அவங்க இந்த ஒரு பர்சனல் சாய்ஸா இருந்தாலுமே இங்க நம்ம என்ன ஷோல இருக்கோம், என்ன மாதிரி பிளாட்ஃபார்ம்ல இருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி பிஹேவ் பண்ணணுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, பிஹேவ் பண்ணணும்ல. அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா ஓகே, அப்படி பண்ணலன்னா ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அதை தாண்டி அவங்க அந்த கேமரா எப்படியா இருந்தாலும் இங்க நம்ம தூங்குறோம்னா நமக்கு மேல கேமரா தான் இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணாங்கன்னா அந்த கேமரா அந்த ஃபோக்கஸ் வைக்காம இருந்திருக்கும், கண்டிப்பா விஷுவல்ஸ் இருந்திருக்கும். அப்படி பண்ணா அந்த விஷுவல்ஸை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆனா ஒரு பக்கம் ப்ராமிஸ் ப்ராமிஸ்ன்ற அளவுக்கு கேட்கிறாரு, ஒரு பக்கம் யாரு ஆரியன் வந்து Anumol கிடைக்கிற ப்ராமிஸா, கண்டிப்பா ப்ராமிஸ், அப்படி இல்லைன்னா நீ வீட்டை விட்டு வெளியே போயிருவியா போகணும் அப்படின்ற மாதிரி ப்ராமிஸ் கேட்கிறாரு. இது அது இல்ல, போன வாரம் நடந்ததுல அதே மாதிரி தான் இங்க நடந்துக்கிட்டு இதெல்லாம் இருக்கு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல இவங்க எல்லாம் பேசி இதெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் வந்து அபிலாஷ் சொல்றாரு, இது வந்து அவங்க அம்மா சொன்னதுக்காலக்கெல்லாம் சொல்லல, யாரு அம்மா சொன்னாங்கன்றதுக்காகலாம் சொல்ல Anumol நேற்று நைட்டே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் இங்க வந்து நடந்திருக்கு. யாரு கூட, மஸ்தானி.
இப்படிலாம் நடந்திருக்குன்னு. அப்பதான் எனக்கு தோணுச்சு, மஸ்தானியும் இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒன்னா படுத்துட்டு இருக்க டாபிக் வந்து ஓப்பன் அப் ஆனப்போ இது பண்ணாங்க. ஸோ இது நைட்டே சொல்லிட்டு இந்த டாபிக் ஓப்பன் அப் ஆச்சோ அப்படின்ற ஒரு சின்ன டவுட் அந்த இடத்துல இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆரியன் கேமரா முன்னாடி போய் எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு அழுகுறாரு. ஸோ இது அன்எத்திக்கல் கேம் பிக் பாஸ், இப்பெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ரொம்ப எமோஷனை வெறிப்படுத்துறார் ஆலின். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல போயிட்டு எனக்கு Anumol அடிக்கணும் போல இருக்கு, அவ வந்து இப்படிலாம் பண்ணி டிராமா பண்ணிட்டு கரைச்சல் பண்ணிருக்கா, நாடகக்காரி மோசக்காரி அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கார். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து என்ன பண்றாங்க, அதிரா போயிட்டு Anumol கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றாங்க, நீ வந்து ஏதோ பண்ணிருக்க ஆனா இடிக்குதே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கேட்கறாங்க. நீ என்ன சொன்ன, மஸ்தானி தான் வந்து சொன்னா இப்பெல்லாம் பண்ணான்னு சொல்ற, ஆனா நீ சொல்லி தான் மஸ்தானி போய் பண்ணா மாதிரி இருக்குன்ற ஒரு விஷயத்த வந்து அதிரா நோரா கேட்கறாங்க Anumol கிட்ட. ஓகே, ஸோ இதுல விஷுவல்ஸ் நமக்கு கிளியரா தெரில, Anumol சொன்னாங்களா மஸ்தானி கிட்ட, மஸ்தானி Anumol கிட்ட சொன்னாங்களான்ற ஒரு தெளிவுரை மட்டும் தெரில. அதை மட்டும் தெரிஞ்சா பரவாயில்ல, ஆனா அங்க தெரியாம போச்சுன்னு வச்சுங்களேன் மாட்டுதான். ஒரு பக்கம் அதை நோரா கண்டுபிடிச்சிட்டாங்க, நீ வந்து இப்படி சொல்லி நீ சொல்லி தான் மஸ்தானி ரியாக்ட் பண்ணியிருக்கான்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டு கேட்கும்போது இந்த இடத்துல இவங்களால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல அனுமோலால. அங்கிருந்து எழுந்து போறாங்க. ஏன்னா நம்ம ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்கன்னா அவங்க கேட்கிற கேள்விக்கு மரியாதை பதில் சொல்லிட்டு இருக்கணும். ஒருத்தர் பேசிட்டே இருக்கும்போது நம்ம பாட்டுன்னு விட்டு போனா அது என்னது, it is not good பிஹேவியர்ல. இது ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க Anumol. அடுத்த நைட்டும் போயிட்டு திரும்ப அதிரா நோரா போய் பேச ட்ரை பண்ணும்போது கூட அவங்க ஒழுங்கா பேசல, அதுக்கேற்ற மாதிரி பதில் சொல்ல. அடுத்து மஸ்தானி போய் ஒரு விஷயத்தை கோத்து விட்றாங்க, இந்த மாதிரி சைத்தியாவோட பிஹேவியர் இப்பெல்லாம் இருக்கு, உன்னை பத்தி பின்னாடி எல்லாம் கூட பேசியிருப்பா போல இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னும்போது, நான் யாரையுமே அதான் விசுவாசிக்கிறது இல்லை, விசுவாசம் பண்ணி பண்ணியே நான் கெட்டு போறேன், யார் மேல நம்பிக்கை வைக்கிறேன்னு அவங்க எல்லாம் எனக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு போறாங்கன்ற மாதிரி அங்க ஒரு பக்கம் அழ ஆரம்பிச்சிடறாங்க. யாரு? Anumol. அடுத்து சைத்தியா வரும்போது பெட்ஷீட் எடுத்துட்டு போயிருன்ற மாதிரி சைத்தியா கிட்டமே சொல்லியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே பெட்ல தானே தூங்குறாங்க. ஐ மீன் சைத்தியா எனக்கு தெரிஞ்சு அவங்களே அந்த புள்ள பூச்சி ஏன்பா அடிக்கிறீங்கன்ற மாதிரி தான் வீட்டுக்குள்ள இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுல இந்த மாதிரி என்கிட்ட சொன்னது எனக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சுன்ற மாதிரி ஃபீல் பண்ணி இன்னொரு பக்கம் சைத்தியா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. நைட்டு ஒனில் வந்து சொல்றாரு, இது அப்படி நீங்க கிஸ் பண்ணியிருந்தாலும் அது உங்க தப்பு கிடையாது, அது உங்களோட விருப்பம், அதுக்கேற்ற மாதிரி நீர் யார் தப்பு பண்ணாங்களோ அதுக்கான விளக்கம் வந்து வீக்கெண்ட்ல கிடைக்கும் போது அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்றத ஆரியன் கிட்ட சொல்றாரு. நைட்டு வந்து என்ன பண்றாங்க, திரும்பவும் Anumol வந்து ஒனில் கிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி இது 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 இப்படி அப்ப அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொல்லி புரிய வச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஆக்சுவலி இந்த வாரம் ஒரு குறும்படம் இருக்கு, அதுல Anumol பக்கம் நியாயம் போய் போதா இல்ல ஆரியன் மற்றும் ஜிசேல் பக்கம் நியாயம் ஆக போதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். என்னோட கருத்து என்னன்னா, ஐ மீன் அவங்களோட பர்சனல் சாய்ஸு, அவங்க ரெண்டு பேருக்கு பிடிச்சிருக்கு, சிங்கிள்ஸாக இருக்காங்க, அப்படி நடந்தாலும் தப்பு இல்லைன்ற மாதிரி வீட்டுக்குள்ள பல பேரும் பேசுறாங்க. கரெக்டு தான், நானும் அந்த பாயிண்ட்ல அக்ரி பண்ற தப்பு இல்லை தான். ஆனா அப்படி நடந்தா அவங்க ரெண்டு பேருக்கு தப்பு இல்லை. ஆனா இந்த ஒரு பிளாட்ஃபார்ம்ல பல பேர் பாக்குறாங்களே, அதுல போய் அப்படி பிஹேவ் பண்ணமான்னு ஒன்று இருக்குல்ல, அதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். அப்படி பண்ணியிருந்து Anumol சொன்னாங்கன்னா Anumol பக்கம் கரெக்டா இருக்கும். அப்படி ஒரு ப விஷயத்த பண்ணாத ஒரு Anumol போய் சொன்னாங்கன்னா அது முழுக்க முழுக்க Anumol மேல இருக்கிற தவறு. ஸோ மோகன்லால் சார் வந்து இதுக்கு என்ன பண்றாரு ஏது பண்றாருன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.